வணக்கம் மக்களே, ellu urundai சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றதான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். சரி மக்களே, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். நமது அன்றாட உணவுகளை சாப்பிட்றது நமக்கு வந்து நொறுக்கி தீனிகள் தான் நம்ம அதிகமாக சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கும். ஸோ பலரும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த நொறுக்கு தீனி இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. அதை ஏன் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடக்கூடாது? சத்தான உணவு அப்படின்றத விட நம்ம வந்து இந்த மாதிரியான சில விஷயங்களை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாமிசம் சாப்பிடாதவர்கள் மற்றும் மாமிச உணவுகளை வந்து சாப்பிட்றத கைவிட்டவர்கள் அடிக்கடி நீங்கள் உருண்டையை வந்து, அதாவது எள்ளுருண்டையை சாப்பிட்றது உடலுக்கு நல்ல பலனை வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா துத்தநாக சத்து, ஜிங்க்கு, இரும்பு சத்து இது மாதிரி எல்லாமே இருக்குது. இளம் வயதினர், பெண்கள், வயதானவர்கள் என அனைவருக்கும் வந்து எள் உருண்டையை தொடர்ந்து வந்து உட்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், எள் உருண்டையை அதிகம் சாப்பிட்றது உடல்ல எலும்புகளை வலிமைப்படுத்தும். எள்ளில் வந்து செம்பு அதிகம் உள்ளது. இது வந்து இரத்தத்தில் பிராணவாயுவை வந்து அதிகம் பிரகிக்க செய்து உடல்ல அனைத்து பகுதிகளுக்கும் தேவையான சக்திகளை வந்து சென்றடைவதை உறுதி செய்து அப்படின்னு சொல்றாங்க. மேலும் எலும்புகள் வலுவிழப்பது, மூட்டு தேய்மானம் போன்ற குறைபாடுகளை எள்ளு உருண்டையை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்மளால போக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தலைமுடி. மனிதர்களுடைய தலையில இருக்கக்கூடிய தலைமுடி அவர்களுக்கு நல்ல தோற்றத்தை தருவதோடு இல்லாம உச்சந்தலைய வெப்பம் மற்றும் காயங்கள் ஏற்படுதல்ல இருந்து வந்து காக்குது. எள்ளுருண்டைய அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு தலைமுடி உதிர்வது குறையும், முடிகள் நல்லா வந்து பளபளப்பை வந்து தரும், பளபளப்பா வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம் ஆஸ்துமா. ஒவ்வாமை, சுற்றுச்சூழல் மாசு மற்றும் நிறைய பிரச்சனைகள் காரணங்களால சிலருக்கு ஆஸ்துமா ஏற்படக்கூடிய நோய் இருக்கு. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மூச்சு காற்றை சுவாசிக்கும் போது சிரமத்திற்குள்ளாகிறாங்க. இந்த ஆஸ்துமாவினால் அவதிப்படுபவர்கள் தினமும் ஒரு எள் உருண்டையை சாப்பிட்டு வந்தா மூச்சு விடுவதில் ஏற்படக்கூடிய சிரமம் வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தானாகவே குறைச்சிக்கலாம். எள் வந்து புரத சத்தை வந்து கொண்டு இருக்குங்க. உடல் சத்து வந்து குறைந்திருப்பவர்கள், உடல் எடையை சராசரி அளவிற்கும் கீழாக இருப்பவர்கள் எள்ளுருண்டை அதிகம் சாப்பிட்டு வந்தால் அவர்களுடைய உடல் சத்து அதிகரிக்கும். ஸோ உடல் இளைத்தவர்களுக்கும் சரியான உடல் எடையை வந்து பெறுவாங்க.
உடல் விரைவில் சோர்வடையாமல் நீண்ட நேரம் வந்து செயலாற்றக்கூடிய சக்தியை பெறுவாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு ellu urundai உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எள்ளும் வந்து சக்தி வாய்ந்தது, அதில் சேர்க்கப்படக்கூடிய வெல்லமும் வந்து நமக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் பலரும் வந்து புண்கள், வெட்டுக்காயங்கள் இந்த மாதிரியான பிரச்சனையுடன் இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் எள் உருண்டையை சாப்பிட்டு வந்தால் அந்த எள் வந்து கொண்டு இருக்கக்கூடிய இயற்கை சக்திகள் உடலில் வந்து ஏற்பட்டு இருக்கக்கூடிய புண்கள், வெட்டுக்காயங்கள், அதனால் ஏற்படக்கூடிய தழும்புகள் போன்றவற்றை விரைவாக ஆற்றுது. மேலும் பாதத்தில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புகளையும் குணப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மது, சிகரெட் போன்ற போதைப் பொருட்களை அதிகம் வந்து உபயோகிப்பவர்களுடைய உடலில் அதிக அளவு நச்சுகள் தங்கியிருக்கும். இந்த போதை பழக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா விட்டு ஒழிக்க நினைப்பவர்கள் தினம்தோறும் ஒரு எள் உருண்டையை சாப்பிட்டு அவர்கள் உடலில் வந்து ஏறி இருக்கக்கூடிய போதை வந்து இறங்கி உடல் தூய்மையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ellu urundai பயன்படுது. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் தினமும் வந்து ஈவினிங் சாப்பிட்டா கூட போதும். ஒரு நாளைக்கு ஒரு எள்ளு உருண்டையை வந்து எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற நிறைய தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.